ஸ்கில் டெவலப்மெண்ட், திறனை வளர்த்துக் கொள்வதுன்னா அது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அதுக்கு கன்சிஸ்டன்சி வேணும், டிசிப்ளின் வேணும், முக்கியமாக ஹார்ட் ஒர்க் நிச்சயம் வேணும். இந்த மூணும் இல்லாதவர்களாக எந்த ஒரு திறனையும் எந்த ஸ்கில்லையும் நிச்சயம் டெவலப் பண்ணிக்க முடியாது, வளர்த்துக்க முடியாது. சில பேருக்கு திடீர்னு சில விஷயங்களில் ஆர்வம் வரும், அதில் ரொம்ப நேரம் கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்க. கொஞ்ச நாளைக்கு அந்த விஷயத்தை பற்றி படிப்பாங்க, கற்றுக்க ட்ரை பண்ணுவாங்க. அப்புறம் அதை பாதியிலே விட்டுட்டு வேறு ஏதாவது ஒரு விஷயத்துக்கு ஜம்ப் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி இருந்தால் ஒவ்வொரு திறனையும் நம்ம ஸ்பெஷலிஸ்டாக நம்ம வந்து கற்றுக்க முடியாது, திறனை வளர்த்துக்க முடியாது. கன்சிஸ்டன்சி, டிசிப்ளின், ஹார்ட் ஒர்க் இந்த மூணும் தொடர்ந்து இருந்தால் தான் நீங்கள் வாழ்க்கையில் இன்னும் பல உயரத்துக்கு நிச்சயம் சென்றடைய முடியும். இதற்கு சரியான ஒரு எடுத்துக்காட்டு தான் நம்முடைய முத்தமிழர் டாக்டர் கலைஞர் அவர்கள். பள்ளி மாணவராக, ஸ்கூல் ஸ்டூடெண்டாக இருக்கும் போதே மாணவ நேசன்னு ஒரு கையெழுத்து பத்திரிகையை தொடங்கினார். அதன் பின்பு அது முரசொலியாக மாறுச்சு. அப்போது ஆரம்பித்து தன்னுடைய வாழ்நாளுடைய கடைசி காலம் வரைக்கும் கலைஞர் அவர்கள் எழுதி கொண்டே இருந்தார், படித்து கொண்டே இருந்தார். தமிழ்நாட்டில் பேனான்னு சொன்னால் கலைஞர் பேர் தான் பலருக்கும் ஞாபகத்துக்கு வரும். அந்த அளவுக்கு அவர் எழுதிட்டே இருந்தார். அதிகாலையில் எழுந்திரிச்சு பேப்பர் படித்து முழு விவரத்தையும் தெரிஞ்சுப்பார். டெக்னாலஜியில் முழுக்க முழுக்க அப்டேட்டடாக இருப்பார். நான் இறக்குற வரைக்கும் சோஷியல் மீடியா வரைக்கும் அவர் ஆக்டிவாக இருந்தார். அரசியல் களத்தில் எதிரிகள் மாறி மாறி வந்தாலும் கலைஞர் அவர்கள் நிலைச்சு நின்னார்னா அதற்கு காரணம் அவருடைய கடின உழைப்பு. அந்த வகையில் தமிழ்நாட்டில் பல திறமையாளர்களை உருவாக்கணும் என்ற நோக்கத்தோடு நம்முடைய திறன் மேம்பாட்டு கழகம் இன்னைக்கு சிறப்பாக செயல்பட்டு இருக்கு. மாணவர்களுடைய திறனை மேம்படுத்த நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நான் முதல்வன் திட்டத்தை ஆரம்பித்து வச்சாங்க. அந்த திட்டம் எந்த அளவுக்கு பயன் கொடுத்துருக்குன்னு உங்களை எல்லாம் பார்க்கும்பொழுது, இங்கே வந்திருக்கக்கூடிய வெற்றியாளர்களையும் பார்க்கும்பொழுது தெளிவாக தெரிகின்றது.